நான் என்ன POSITIVE ஆ நினைச்சாலும் அது நடக்குதோ இல்லையோ, நெகட்டிவா ஏதாவது சொன்னாலும் சரி நினைச்சாலும் சரி உடனே நடக்குதுங்க. இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு நிலையில நீங்க இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெசேஜ் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கூட்டு மூவியோட டைரக்டர். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். நம்ம நிறைய நேரத்துல நம்மள அறியாமலே நம்ம பாசிட்டிவ்னு நினைச்சுக்கிட்டு நெகட்டிவா பேசுறோம். எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இப்போ உங்களோட பிள்ளைகள் ஏதாவது சரியா படிக்காம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீ சரியாம படிக்காம இருந்தனா கண்டிப்பா ஃபெயில் தான் ஆவ. நீ இப்படி வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு மொபைலை பார்த்துக்கிட்டு இருந்த அப்படின்னா மாடு மேய்க்க தான் போவ. நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சாலும் அந்த லாஸ்ட் மொமெண்ட்ல வந்து நீ ஒருக்க ரிவிஷன் பண்ணல அப்படின்னா நீ ஃபெயில் ஆயிடுவ. இந்த மாதிரி பேசுறது இந்த மாதிரி பேசுறத ஃபர்ஸ்ட் நிறுத்தணும். ஏன்னா இந்த மாதிரி பேசுறது ரொம்ப ஃபாஸ்டா மேனிஃபெஸ்ட் ஆகும். நம்ம உளுந்து உளுந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் பண்ணுவோம், ஸ்கிரிப்டிங் பண்ணுவோம், ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷன்லாம் பண்ணி ஒரு பாசிட்டிவான விஷயத்த நடத்துறதுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அட்ராக்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். இத்தனை விஷயங்களும் பண்ணி மாச கணக்கில் நம்ம அஃபர்மேஷன்லாம் வந்து சொல்லி செஞ்சு கேட்டு என்னென்னமோ எல்லாம் பண்ணுவோம். ஆனா அந்த விஷயம் அப்படி நடக்கிறதுக்கு அவ்வளோ தள்ளி போகும், அவ்வளோ கஷ்டப்படும். ஆனா இப்படி நம்ம இந்த நெகட்டிவா சில வேர்ட்ஸ் வந்து சும்மா சொன்னாலே போதும், டக்குன்னு நடக்குது. இது ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸே இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு பவர் இருக்கு. இப்போ இது வந்து சயின்ஸ்லேயே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு கிளாஸ், ஓகே, கண்ணாடி கிளாஸ் எடுத்துட்டு அதுல வந்து தண்ணி ஊத்தி வச்சுட்டு அந்த தண்ணியில வந்து வெளியே அந்த கிளாஸ்ல ஒன்னுத்துல லவ் இன்னொன்னுத்துல ஹேட் அப்படின்னு எழுதி வச்சுட்டாங்க. இது உண்மையாலுமே நடந்த ஒரு ஆராய்ச்சி. அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து பார்க்கும்போது மைக்ரோஸ்கோபிக் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லவ்னு போட்டிருக்கிற அந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கிறிஸ்டல்ஸ் மாதிரி அழகா இருந்துச்சு. இந்த ஹேட்டுன்னு போட்டிருந்த அந்த கிளாஸ்ல இருக்கிற அந்த வாட்டர் வந்து ரொம்ப டிஸ்டார்டடா இருந்தது. அதாவது ஒரு ஷேப்லெஸ்ஸா ரொம்ப மோசமா இருந்தது. ஸோ இது வந்து நிஜமாலுமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து கூகுள் அடிச்சு பார்த்துக்கலாம். ஓகே, வாட்டருக்கு மெமரி இருக்கா அப்படின்னு நீங்க கூகுள்ல அடிச்சு பாருங்க. இந்த ஒரு அனலைசேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க யோசிச்சுக்கோங்க, நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பவர் இருக்கு. எப்படி பவர் இருக்கு அப்படின்னா, அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகுது. அந்த வைப்ரேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா வேவ்ஸ், அலைகளை உருவாக்கும். அப்ப அந்த அலைகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ரீச் ஆவறதுக்கு பேரு தான் வேவ்ஸ். ஓகே, அப்போ இங்க இருந்து நம்ம எந்த விஷயத்த சொன்னோமோ அந்த விஷயத்துக்கு கொண்டு போய் அதை ரீச் பண்ணிவிடும். எந்த விஷயத்த நம்ம வந்து அட்ராக்ட் பண்றோமோ அந்த வார்த்தைகளை நம்ம சொல்லும் போது அது போய் ஈஸியா அட்ராக்ட் பண்ணி விடுது இந்த வேவ்ஸ். அது எப்படி போகுது அப்படின்னா, வேவ்ஸ் எப்படி போய் அங்க ரீச் ஆகுதுன்னா ஃப்ரீக்வன்சி மூலமா ரீச் ஆகுது. டூ எயிட்டி செவன் கிலோமீட்டர் இந்த ஃப்ரீக்வன்சில போச்சு, டூ டுவெண்ட்டி ஃப்ரீக்வன்சில போச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ அந்த வேவ்ஸ் எடுத்துட்டு போறது எது? ஃப்ரீக்வன்சி. நாம ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்லும் போதும் இத்தனை விஷயங்கள் நடக்குது. நம்ம சொல்ற அந்த வார்த்தைகளோட அதிர்வலைகள் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்ல அப்படியே பிரபஞ்சத்துக்கு போகுது. பிரபஞ்சத்தோட விதி என்ன? நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், இதுலயும் நான் ஒருக்கா உங்களுக்கு ரிப்பீட் பண்றேன். நம்ம எந்த அதிர்வலைகளை கொடுக்கிறோமோ அது நம்மளுக்கு அப்படியே திருப்பி கொடுக்கும். அப்போ நம்ம எந்த வார்த்தைகளோட எந்த எமோஷனோட ஒரு வைப்ரேஷனை நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த வேவ்ஸ் மூலியமாவும் ஃப்ரீக்வன்சி மூலியமாவும் நம்ம வந்து ரீச் பண்ணி விடுறோமோ அது அங்க போய் அப்படியே நம்மளுக்கு திருப்பி வருது. இப்படிதான் உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனை நடத்தி வைக்கிறாங்க.
உதாரணத்துக்கு டிவி ஸ்டேஷன்லயும் ரேடியோ ஸ்டேஷன்லயும் இதே மாதிரி இந்த வேவ்ஸ், ஃப்ரீக்வன்சி, இந்த வைப்ரேஷன் இதை வச்சு தான் அங்கே போடுற பாட்டோ படமோ நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டே கேட்குறோம். அங்கே அவங்க செட் பண்ணுற அந்த ஃப்ரீக்வன்சியை நாம் இங்கே வீட்டில் உட்காந்து டியூன் பண்ணும்போது நம்மளுக்கு அதே அலைவரிசை, அதே ஃப்ரீக்வன்சியில் நம்மளுக்கு அந்த சேனலோட சாங்ஸு கேட்க முடியுது.
எப்படி மேனிஃபெஸ்டேஷன் நடக்குது, எப்படி யூனிவர்ஸ்க்கு போய் அந்த லா எப்படி நம்மளுக்கு யூஸ் ஆகுதுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த கொஸ்டினுக்கு வருவோம். ஏன் என்னோட பாசிட்டிவிட்டி மட்டும் சீக்கிரமா மேனிஃபெஸ்ட் ஆக மாட்டேங்குது, நெகட்டிவிட்டி மட்டும் டக்குன்னு மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது தானே உங்க கொஸ்டின். ஏன்னா நீங்க இந்த நெகட்டிவிட்டி நீங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க இல்லையா, அதுக்கு மேல ஒரு பற்று, ஒரு அட்டாச்மெண்ட் வைக்கிறது இல்ல. அது எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், இன்னைக்கு நடந்துருமா, நாளைக்கு நடந்துருமா அப்படின்னு நீங்க வெயிட்டும் பண்றது இல்ல. அதை பத்தி நீங்க எந்த சிந்தனையுமே போடுறது இல்ல. அப்படியே அதை நீங்க அதை மறந்து அப்படியே நீங்க let go பண்ணிடுறீங்க ஈஸியா. உங்களால அது let go பண்ண முடியுது. ஏன்னா அது மேல உங்களுக்கு ஒரு பற்று கிடையாது. நீங்க சும்மா அப்படியே ஒரு ஒரு ஃப்ளோல சொன்ன ஒரு வேர்டு. ஓகே, நீங்க ஆசைப்பட்டு அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான வார்த்தைகளை நீங்க உங்க பிள்ளைகளை பார்த்தோ, உங்களை உங்களுக்கு தெரிஞ்சவங்களை பார்த்தோ, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்தோ நீங்க சொல்லல, சரிங்களா? ஒரு கோவத்துல சொல்லிடுறது, இல்லைன்னா சும்மா ஒரு அட்வைஸ் பண்ணும்போது நான் அட்வைஸ் பண்றேன், நல்லதுக்காக அட்வைஸ் பண்றேன்னு சொல்லி இந்த தவறான வார்த்தைகளை சொல்லி நீங்க அந்த நெகட்டிவிட்டியை மேனிஃபெஸ்ட் பண்ணி விட்டுறீங்க. ஓகே, அவ்வளவுதானே தவிர நீங்க அது எப்ப நடக்கும், நான் இப்படி வந்து தவறா ஒரு வார்த்தை சொன்னல, அது எப்ப நடக்கும் எப்ப நடக்கும், நீங்க அதை வந்து பின்னாடி சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி அதுக்கு ஒரு தாட் கொடுத்து கொடுத்து நீங்க அதை வந்து திருப்பி திருப்பி நீங்க ரீகால் பண்ணி பண்ணி அதை உங்ககிட்டயே புடிச்சு வைக்கல. என்ன பண்றீங்க, அப்படியே let go பண்ணி விட்டுறீங்க. உங்களை அறியாமலே நீங்க let go பண்ணிடுறீங்க. Because you don't want that to happen to you or your family members. எதை நீங்க சீக்கிரமா let go பண்றீங்களோ அது டக்குன்னு வந்து மேனிஃபெஸ்ட் ஆகுது. இதே நீங்க பாசிட்டிவிட்டிக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது ஏன் அந்த மாதிரி டக்குன்னு வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, because நீங்க ஒரு விஷயத்த வந்து நினைச்சிட்டீங்க, இப்ப வந்து இந்த எக்ஸாம்ல வந்து நான் நல்லா பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்றீங்க. ஒரு சக்சஸ் வேணும், இல்ல ஒரு பணம் வேணும், இல்ல ஒரு ஸ்பெசிபிக் பர்சன் வேணும். நீங்க எந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் உங்களுக்கு அது மேல ஒரு பற்று இருக்கு. ஏன்னா உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்குது. அது இருந்தாதான் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கறத நீங்க நம்புறீங்க. அப்போ அது மேல ரொம்ப பற்று. ஓகே, இது இருந்தாதான் எனக்கு இந்த விஷயம் நடக்கும், எனக்கு இப்ப விசா கிடைச்சாதான் நான் இங்க இருக்க முடியும், இல்லைன்னா நான் வந்து வேற நாட்டுக்கு போயிடுற மாதிரி ஆயிரும். அப்போ அந்த டைம் ஃப்ரேம்குள்ளார அது நடக்கணும். அந்த மாதிரி, அதாவது நம்மளுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக ஒரு அட்டாச்மெண்ட். இன்னொன்னு என்னன்னா அந்த பயம், ஃபியர், இந்த டைம்குள்ளார அது நடக்கணும், இந்த டைம்குள்ளார அந்த பொண்ணு ஆஹ் எனக்கு வந்து செட் ஆகணும், என்கிட்ட வந்து லவ்னு சொல்லி சொல்லணும், அப்ப நாங்க மேரேஜ் பண்ணணும், இதுக்கு மேலனா எங்க வீட்டுல விட மாட்டாங்க, வேற யாரு கூடயாவது என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்ப அந்த ஒரு பயம், இந்த டைம் பீரியட்குள்ளார நான் வந்து இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி ஆகணும், அதுக்கப்புறம்னா என்னால பண்ண முடியாது, இந்த மாதிரி அந்த டைம் பீரியட்னு சொல்லி நீங்க ஒண்ணு போட்டாலே உங்களுக்கு நீங்களே ப்ரெஷரை போட்டுக்குவீங்க. உங்களுக்கு நீங்களே ப்ரெஷர் போடும்போது என்ன ஆகும், பயம் ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த ப்ரெஷரு, பயம், ஓகே, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்ப நடக்கும் எப்ப நடக்கும்னு எதிர்பார்க்கறது எல்லாமே low frequency, low vibration. Okay, Lona என்னது, நெகட்டிவ், சரியா? அதாவது உங்களுக்கு ஒரு ஃபியர்லாம் ஏன் வருது அப்படின்னா நீங்க ட்ரஸ்ட் இல்லை, அதனால தான் உங்களுக்கு ஃபியர் வருது. அமேசான்ல ஒரு ஆர்டரை போட்டுட்டீங்க, அது கண்டிப்பா வீட்டுக்கு வரும்னு உங்களுக்கு தெரியும். நீங்க அது எப்போ வரும் எப்போ வரும், ஐயோ வராம போயிட்டா என்ன பண்றதுன்னு இப்படி புலம்புவீங்களா, இல்ல வந்து பயப்படுவீங்களா சொல்லுங்க? நீங்க பணமே கட்டியிருந்தா கூட அது திருப்பி வந்துரும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ தெல்ல தைரியமா இருக்க மாட்டீங்க, அதை பத்தியே நினைக்கவே மாட்டீங்க. வந்து அவங்க வந்து பெல் அடிக்கும் போது அட நான் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன்ல, ஓகே போய் ரிசீவ் பண்ணுவோம்னு நீங்க ரிசீவ் பண்ணுவீங்க. புரியுதா? ஸோ நம்ம வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நம்ம பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, அது யூனிவர்ஸுக்கு போய் சேர்றதுக்கே நம்ம விடுறது இல்லை. என்ன பண்றோம், நம்மளே பிடிச்சு பிடிச்சு வச்சுக்கிறோம்.
அந்த விஷயத்த ஒரு லெட்டர் எழுதியாச்சு, சரிங்களா? அதை நீங்க போஸ்ட் பண்ணாதானே போஸ்ட்மேன் இன்னொருத்தருக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. நீங்க எழுதிட்டு மறுபடியும் நீங்களே வச்சுக்கிறீங்க. அடுத்த நாள் மறுபடியும் அதை எரேஸ் பண்ணி மறுபடியும் எழுதுறீங்க, மறுபடியும் வச்சுக்கிறீங்க. எல்லாம் எழுதின லெட்டரை மறுபடியும் மறுபடியும் அவங்களோட பேக்குள்ள போட்டு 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 வச்சுக்கிட்டே இருக்கீங்க, போஸ்ட் பண்ண மாட்டேன்றீங்க. அப்ப அது எப்படி போய் ரீச் ஆகும்? புரியுதா? அதனாலதான் இந்த பாசிட்டிவான விஷயங்களை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது இந்த அட்டாச்மெண்ட்னாலையும் இந்த ப்ரெஷர்னாலையும் நம்மளுக்கு இருக்கிற ஒரு ஃபியர்னாலையும் அதோட எதிர்பார்ப்பு எப்படா நடக்கும் எப்படா நடக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கறதுனாலையும் அது வந்து என்னன்னா தள்ளி போகுது, இல்லை நடக்காமலே போகுது. சரியா? எப்பவுமே மேனிஃபெஸ்டேஷன்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. மேனிஃபெஸ்டேஷன்னா ஒரு விஷயம் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிறதா நினைச்சு அதுக்குண்டான எமோஷனை கிரியேட் பண்ணி நீங்க பிரபஞ்சத்துக்கு அனுப்புறதுக்கு பேரு தான் மேனிஃபெஸ்டேஷன்.
இனிமே எப்ப நடக்க போகுது அப்படின்னு ஃபியூச்சரை பார்த்து எதிர்பார்த்து உட்கார்ந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது மேனிஃபெஸ்டேஷனே கிடையாது. நம்ம வெயிட்டிங் பீரியட்ல இருக்கிறோம், ஃபியூச்சரை பார்த்து இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப யூனிவர்ஸ்க்கு என்ன புரியும்னா, உங்ககிட்ட அந்த விஷயம் இல்ல அப்படின்னு நினைச்சிருவாங்க.
அப்போ நம்ம முரண்பாட ரெண்டு விதமா நம்ம வந்து டூயல் கேரக்டர்ல நம்ம வந்து ஒரே டைம்ல டிராவல் பண்ணும்போது அது என்ன ஆகும்? அது டிமேனிஃபெஸ்டேஷன் ஆகும். அதனாலதான் இந்த லெட் கோங்கிறது வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். யார் வேணா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட முடியும். ஆனா இந்த லெட் கோங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ஸோ let go யாரெல்லாம் வந்து கரெக்டாக பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ப்ராப்பரான மேனிஃபெஸ்டேஷனே நடக்கும். மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அங்கங்கே வந்து வந்து twenty five percent, fifty percent, seventy five பர்சன்ட்ல அங்கங்கே ஒன்றுமே புரியாம they go back to their normal stage. இனிமே இதை நீங்க எப்படி பண்ணாம இருக்கணும், எந்தெந்த மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க தான் காஷனா இருக்கணும். இதை நம்ம எப்படி let go பண்ணணும், ஓகே, அதையும் நீங்க தான் பார்க்கணும். நீங்க அதை வந்து ஈஸியா let go பண்ணும் போது தான் உங்களுக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன், பாசிட்டிவான மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி நெகட்டிவான மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நடக்கக்கூடாதுன்னா அந்த நெகட்டிவான வேர்ட்ஸ், அந்த தவறுகள்லாம் நீங்க பண்ணாம இருக்கும் போதே இந்த நெகட்டிவான விஷயங்கள் உங்ககிட்ட நடக்காது. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணா பண்ணிக்கோங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்ல வந்து நம்ம கிட்ட கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணி நீங்க இந்த மாதிரி மெடிடேஷன் என்னோட கைடன்ஸ் மூலியமா நீங்க பண்ணணும்னா நீங்க கிளாஸஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்கும் போதே நீங்க வந்து லைக்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா தான் நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ போகும். அடுத்தவங்களுக்கும் நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, நினைச்சீங்க இல்லை நினைப்பீங்க, நினைக்கணும். ஓகே, நினைங்க, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. அருமையான சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. Thank you so much.